நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களை, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு கேள்விகளை கேள்வி கணைகளாக நம்முடைய யூடியூப் பக்கத்தில் கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளின் சங்கமம் என்கிற முகநூல் பக்கத்திலும் அவர்கள் தங்களுடைய கேள்விகளை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அந்த கேள்விகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து நம்முடைய நேயர்கள் கேட்டுள்ள அந்த கேள்விகளுக்கு தொடர்ச்சியாக நாம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது வாரங்களையும் கடந்து இந்த நிகழ்ச்சியிலே பதிலளித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் பல்வேறு நேயர்களும் நம்முடைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக கேள்விகளை கொடுத்திருக்கிறார்கள். அதில் முதல் கேள்வியாக, ஐயா வணக்கம், நான் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி. நான்கு மாதங்களுக்கு முன்பு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வேண்டி விண்ணப்பித்திருந்தேன். இதற்கான நேர்காணல் மே இருபத்தொன்பது அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நடைபெற்றது. போலியோவால் பாதிக்கப்பட்ட எனக்கு ஒரு கை ஒரு கால் ஊனம் அறுபது சதவீதம். நான் இருசக்கர வாகனம் இயக்குவதற்கான ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ளேன். ஆனால் நான் மூன்று சக்கர வாகனம் இயக்க தகுதியில்லாதவர் என்று கூறி என்னை தகுதி நீக்கம் செய்துவிட்டனர். மேற்கொண்டு நான் என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறாங்க. எப்பொழுது மோட்டார் பைக்கை தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்க துவங்கியதோ அன்றிலிருந்து இன்று வரை இடுப்புக்கு மேலே கைகள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பைக் கொடுப்பாங்க. ஆனால் நீங்களே சொல்கிறீங்க எனக்கு ஒரு கை பாதிப்புன்னு சொல்லி. ஒரு கை பாதிப்பு இருக்கிற போது எப்படி உங்களுக்கு பைக் கொடுப்பாங்க? தகுதி என்பது அறுபது சதம், எழுபது சதம், எழுபத்தஞ்சு சதம்னு வச்சுக்கிட்டாலும் கூட இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான தகுதியாக இடுப்புக்கு மேலே உடல் அங்கங்கள் மிகச்சரியாக இருக்கணும். குறிப்பாக பார்வை சரியாக இருக்க வேண்டும், கைகள் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு கை பாதிப்பு ஆனாலும் நான் லைசன்ஸ் வச்சுருக்கேன், நான் வண்டி நல்லா ஓட்டுவேன்னு சொல்கிறீங்க. வண்டி நல்லா ஓட்டினா கூட என்ன, சாலை என்பது நமக்கு மட்டுமல்ல. இந்த வண்டி வேணால் உங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம். ஆனால் இந்த வண்டி எங்கே ஓட்டுறீங்க? ரோட்டில் ஓட்டுறீங்க. ரோட்டில் ஓட்டுகிற போது நீங்களும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அந்த ரோட்டில் பயணிப்பதில்லை. எத்தனையோ பேர் வர்றாங்க, எத்தனையோ பேர் போகிறாங்க. அப்போ உங்களுடைய உயிர் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அடுத்தவர்களுடைய உயிரும் முக்கியமானது. சப்போஸ் ஒருவேளை உங்களுக்கு கை பாதிப்பு, நீங்கள் வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க, பிரேக் பிடிக்கணும், லெஃப்ட் ஹேண்ட் பாதிப்பு இருக்குது அப்படின்னா டக்குன்னு பிரேக் பிடிக்கிற போது அந்த கை வேலை செய்யலை அப்படின்னா நம்ம உயிர் சேதம் ஏற்படும், இதனால் விபத்து ஏற்படும், இதனால் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு இன்னல்களுக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். அதனால தான் தமிழக அரசு கை பாதிப்புடையவர்களுக்கு கொடுக்கறதில்ல. இன்னும் கூட என்னுடைய நண்பர்களில் பல பேர் பார்த்தீங்கன்னா ஒத்த கை முழுசாக இல்லாமல் கூட வண்டி மிகச்சிறப்பாக ஓட்டுவாங்க. ஒத்த கை முழுசாக இல்லைன்னா அது எப்படி சார் கீர் வண்டிலாம் ஓட்ட முடியும்? அதே மாதிரி ஸ்கூட்டி, ஆக்டிவா போன்ற வண்டிலாம் ஓட்ட முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த அதாவது குறிப்பாக வலதுகை துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட வண்டி சிறப்பாக ஓட்டுறாங்க. வலதுகை துண்டிக்கப்பட்டாங்கன்னா இப்போ வலதுகை துண்டிச்சிட்டா எப்படி எக்ஸலேட்டர் முறுக்கிறது? வலது பக்கம் எக்ஸலேட்டர் முறுக்கிறோம், இடது பக்கம் பிரேக் இருக்குது, ஆனால் வந்து முறுக்க முடியாது. ஆனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த எக்ஸலேட்டரை வந்து அப்படி இடது பக்கமாக மாற்றி அந்த பிரேக்கிங் கையில் வச்சு அவங்க அழகாக தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சட்டப்படி வந்து ஓட்டுநர் உரிமம் அவர்களுக்கு கொடுக்க முடியாது, அவர்களுடைய தேவைக்காக வச்சுருக்காங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கும் பைக் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பல பேர் வண்டி வாகனம் நல்லா சிறப்பாக ஓட்டக்கூடியவங்களும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல் மாவட்டத்தில் பொருளூரில் அங்கமுத்து அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா உயரம் கரெக்டாக ரெண்டு அடி தான் இருப்பார். அந்த பைக் உயரம் தான் இருப்பார். ஆனால் பைக்கில் என்ன செய்கிறாருன்னா, டிவிஎஸ் வண்டி அவர் அழகாக ஓட்டுவார். என்ன செய்வார்னா, மற்றவங்களாம் சீட்டில் உட்காந்துட்டு ஓட்டுவாங்க. இவர் என்ன செய்வார்னா, அந்த கீழே நம்ம காலை வைப்போம் பாருங்க, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கையை தூக்கி இப்படி பிடிச்சிக்கிட்டு அவர் ஓட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் சட்டம் சில வரைமுறைகளை வகுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து பைக் என்பது கொடுக்க முடியாது அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமானது. இன்னொரு விஷயத்தையும் நான் திரும்ப திரும்ப மாற்றுத்திறனாளி நண்பர்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அறுபது சதவீதம் என்பது ஊனத்திற்கான சதவீதம் மட்டும்தானே ஒழிய அறுபது சதவீதத்துக்கு மேல் இருந்தால் எல்லோருக்கும் பைக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல ஜிஓவில் குறிப்பிடப்படலை. ரெண்டே ரெண்டு வகையான பிரிவினருக்கு மட்டும்தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று, போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்கணும், அல்லது கால் துண்டிக்கப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டு விஷயம்தான். அதை தாண்டி கால் திரும்பிக்கிச்சு, கால் ஒரு கால் உயரம் கம்மியாக இருக்குது, ஒரு கால் உயரம் கூ கூடுதலாக இருக்குது, இந்த மாதிரி என்ன கேரக்டர் போட்டாலும் சரி, நான் சொன்ன ரெண்டு வகைகளை தவிர மற்ற எந்த விதமான பிரிவினருக்கும் பைக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஆக உங்களுக்கு வந்து பைக் கண்டிப்பாக கிடைக்காது என்பது தான் நான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலாக நான் சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு நேயர், அண்ணா நான் பிறக்கும் பொழுதிலிருந்தே ஒரு கண் பார்வை தெரியாது, சிறு வயதில் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அந்த அட்டையை வைத்து ஆன்லைன் மூலம் அப்ளை செய்தால் தேசிய அடையாள அட்டை, அதாவது யூடிஐடி கார்டு எனக்கு கொடுக்கல. சரி, புதுசாக மாற்றுத்திறனாளி அட்டை பா வாங்கலான்ட்டு போனால் ஒரு கண் பார்வையற்றவருக்கு மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கு என்ன சார் செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னர் மாற்றுத்திறனாளிகளுடைய வகைகளாக எட்டு வகையான பிரிவினர் மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருந்தது, அமல்படுத்தி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வகையான பிரிவினரை மாற்றுத்திறனாளிகளாக அங்கீகரித்து புதிய அரசு கெஜெட் என்பது வெளியிடப்பட்டது. நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்தாலும் கூட இந்த நேயருக்காக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அந்த மாதிரி இருபத்தி ஓரு வகையான பிரிவினரை உள்ளடக்கி அரசு கெஜெட் வெளியிடுகிற போது, அதாவது எந்த வகையான உடல் குறைபாட்டிற்கு எத்தனை சதவீதம் போட வேண்டும் என்று சொல்லி அதில் பல்வேறு வரைமுறைகள் நெறிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னர் ஒரு கண் பார்வையற்றவர்களை நாற்பது சதவீதமாக அங்கீகரித்திருந்தார்கள். அந்த நாற்பது சதவீதம் உடையவர்களுக்கு அடையாள அட்டை கொடுத்து வந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஒரு கண் பார்வையற்றவர்களை முப்பது சதவீதமாக ஒரு பத்து சதவீதத்தை குறைத்து விட்டார்கள். பத்து சதவீதம் குறைத்ததன் காரணமாக அவர்கள் மாற்றுத்திறனாளிக்கான பட்டியலிலே வரமாட்டார்கள். எனவே இப்போது மாற்றுத்திறனாளி சட்டப்படி நீங்கள் மாற்றுத்திறனாளி கிடையாது, அதனால் உங்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கிறது என்பது இயலாது என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், என் பெயர் ரஹ்மான், நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சென்னை, திருச்சி போன்ற பெருநகரங்களில் இயங்கும் சிவப்பு நிற நகர பேருந்துகளில் டீலக்ஸ் மாற்றுத்திறனாளி இலவசமாக பயணிக்க பாஸ் எங்கு வாங்குவது?
அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில், அதாவது எஸ்இடிசி மாற்றுத்திறனாளி சலுகை கட்டணத்தில் ரிசர்வேஷன் செய்வது எப்படி என்ற வீடியோ போடுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் வீடியோ தேவையில்லை, ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு குறிப்பாக நகர பேருந்துகளிலே மகளிர் எந்தெந்த பேருந்துகள்லாம் இலவசமாக அனுமதிக்கப்படுகிறார்களோ அந்த பேருந்தில் மட்டும்தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விடியல் பயணம்னு சொல்லிட்டு போர்டு போட்டு மகளிர் இலவச ப பேருந்துன்னு சொல்லிட்டு வருது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரோஸ் கலரு பின்னாடி ரோஸ் கலர் அடித்து வரும். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா புதிய பேருந்துகள் நிறைய விட்டதுனால அதிலே விடியல் பயணம்னு சொல்லி வரும், மகளிர் இலவச பயணம்னு சொல்லி வரும். அந்த மாதிரி எந்தெந்த பேருந்துகளில் பெண்களை இலவசமாக அனுமதிக்கிறார்களோ அந்த பேருந்துகளில் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச அனுமதி இருக்கிறது. அதாவது குறிப்பாக இப்போ திண்டுக்கல் மாவட்டம் எடுத்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் எல்லா நகர பேருந்துகளையும் பயணம் செய்யலாம். ஆனால் இதே மதுரை மாவட்டத்தில் பயணிக்க முடியாது. ஏன்னா அங்கே வந்து டீலக்ஸ் பஸ் இருக்குது, ஏசி பஸ் இருக்குது, டவுன் பஸ்லேயே பல வகையான பிரிவு இருக்குது. அந்த மாதிரி பல வகையான பிரிவு இருந்தாலும் இது டவுன் பஸ் தானே அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் அதில் பயணிக்க முடியாது. அதனால் டீலக்ஸ் பஸ்லையோ சிவப்பு நிற பஸ்லையோ நீங்கள் போவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறதான் அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய. அது தொலைதூர பேருந்துகளாக இருந்தால் ஏசி பஸ்லையும் ஸ்லீப்பர் பஸ்ஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து போக முடியாது. ஸ்லீப்பர் பஸ்ஸில் கூட மேலே ஸ்லீப்பர் இருக்குது, கீழே சீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் போய்க்கலாம். தொலைதூர பேருந்துகள் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்குற போது டவுன் பஸ்ஸை பொறுத்தளவுக்கு மகளிர் இலவச பேருந்து அப்படின்னு போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேருந்தில் நீங்கள் மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக பயணிச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எஸ்இடிசி பஸ்ஸில் ரிசர்வேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி, ரிசர்வேஷன்னா எல்லா ப பஸ் ஸ்டாண்ட்லேயுமே ரிசர்வேஷன் கவுண்டர் இருக்குது. நீங்கள் அங்கே போய் மாற்றுத்திறனாளி புக்கு ஜெராக்ஸை கொடுத்து நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே ரிசர்வேஷன் பண்ணணும் அப்படின்னா டிஎன்எஸ்டிசி ஆப் இருக்குது, உங்களுடைய அப்ளிகேஷன் இருக்குது. அதே மாதிரி கூகுளில் கூட டிஎன்எஸ்டிசின்னு அடிக்கலாம், இல்லாட்டி அரசு பஸ்ஸுன்னு அடிச்சிங்கனாலே வரும். அதில் முன்பதிவுன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா முன்பதிவு கொடுக்குற போது உங்களுடைய பேர், அட்ரஸ், இருக்கை எல்லாமே கொடுத்தோன்னே சலுகைன்னு கேட்கும். அதில் மாற்றுத்திறனாளி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வித் எஸ்கார்டுன்னு கேட்கும், அல்லது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுன்னு மட்டும் கேட்கும். நீங்கள் தனியாக போகிறதா இருந்தால் மாற்றுத்திறனாளின்னு கொடுங்க. தனியாக கூட உதவியாளர் போகிறனா உதவியாளர்னு கொடுத்து நீங்கள் ஓகே பண்ணி டிக்கெட் அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிறதான். இதுக்கு ஒன்றும் தனியாக இல்லை, எல்லாம் ஆல்ரெடி இருக்கிற விஷயங்கள் தான். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பயணிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான தகவலாக இருக்கிறது. அடுத்த நேயராக வந்து, ஐயா வணக்கம், ஏற்கனவே உதவித்தொகை வாங்கி கொண்டு வருகிறேன். ஆனால் இப்பொழுது மகளிர் உரிமைத் தொகை எல்லோருக்கும் கிடைக்கும், அதனால் படிவம் வாங்கி நிரப்பிக் கொடுங்கள் என்று செய்திகளில் கூறுகிறார்கள். நான் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தேன், உங்களுக்கு கிடைக்காது என்று மெசேஜ் வந்தது. அதனால் மீண்டும் எங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டா ஐயா? கொடுக்கின்ற பணம் பொருளாதார தேவைகளை சந்திக்க முடியவில்லை, எங்களுக்கும் கிடைக்க உதவி செய்யுங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பொதுவாக நீங்கள் மேலோட்டமாக நீங்கள் பார்த்து விளம்பரங்களை பார்த்து எல்லோருக்கும் கொடுக்குறாங்க எல்லோருக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. இது பொதுவாகவே பல விளம்பரங்களில் முழுமையாக வராது. நீங்கள் எந்த விளம்பரம் பார்த்தீங்கன்னாலும் சரி, கடைசியில் ஒரு ஸ்டார் போட்டு விதி விதிமுறைகளுக்கு உட்பட்டது அப்படின்னு போட்டிருப்பாங்க. பெரிய பெரிய ஒரு பொருள் விளம்பரமாக இருக்கட்டும், அல்லது ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம், எண்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோமா, கீழே புள்ளி வச்சு பார்த்தீங்கன்னா பார்த்து இப்போ கூட ஆன்லைன் சீட்டு விளையாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் விளையாடுங்க, ரம்மி விளையாடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இவ்வளோ தூரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு கடைசியாக முடிக்கும்போது சொல்லுவோம், இதில் வந்து பணத்தை இழக்கும் அபாயம் உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு புள்ளி வச்சு முடிப்பானுங்க. அது மாதிரி மகளிர் உரிமை தொகை என்பது வந்து பார்த்தீங்கன்னா மகளிர்களுக்கு கொடுக்கக்கூடியது. அந்த மகளிர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மகளிராக இருந்து மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வாங்கி கொண்டிருந்தால் அவருக்கு ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறுரூவாய் உதவித்தொகை வருகின்ற போது கூடுதலாக ஆயிரம் ரூபாய் என்பது வழங்க மாட்டார்கள். இது கட்டாயம் உண்டு. இதே ஆண் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவருடைய வீட்டிலே பெண்கள் யாராவது தகுதி படைத்தவர்களாக இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு நான் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வாங்குறேன். அதே சமயம் என்னுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்திற்கு முதல்ல வந்து ஆரம்பிக்கும் போது மகளிர் உரிமைத்தொகை ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க, ஒரு குடும்பத்தில் ஒருவர் உதவித்தொகை பெற்றாலும் சரி, அது மாற்றுத்திறனாளி உதவித்தொகையாக இருக்கலாம், அல்லது முதியோர் உதவித்தொகையாக இருக்கலாம், அல்லது எந்த வகையான உதவித்தொகையாக இருந்தாலும் அந்த உதவித்தொகை வாங்கினால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதை கண்டித்து நம்முடைய சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பிற்கான சங்கம் நடத்தியதை தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு அந்த மாற்றுத்திறனாளிகளிலே அந்த குடும்பத்தில் தகுதி வாய்ந்த பிற பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் உதவித்தொகை கொடுக்குறோம் நாங்கள். இப்போ ஆண் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனையே வராது. ஏன்னா ஆண் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய குடும்பத்தில் அம்மாவோ த அல்லது தங்கச்சியோ அல்லது மனைவியோ இருந்தாங்க அப்படின்னா அந்த பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவித்தொகை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க. அதே சமயம் பெண்களாக இருந்தால் ஏற்கனவே அவர்கள் உதவித்தொகை வாங்கி கொண்டிருக்கிற போது ஒரு நபருக்கு இரண்டு உதவித்தொகை என்று கண்டிப்பாக கிடையாது. உங்கள் குடும்பத்தில் வேறு யாராவது தகுதி வாய்ந்த பெண்கள், ஒரு ரேஷன் கார்டு தான், ரேஷன் கார்டை கணக்கு வச்சு தான் அவங்க கொடுக்குறாங்க. உங்கள் ரேஷன் கார்டில் உங்களை தவிர வேறு யாராவது பெண்கள் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா புதிய அரசாணை என்பது வெளியிடப்பட்டு அந்த அரசாணையில் மூன்று வகையான கேட்டகரிக்கு விலக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் இதுதான் நான் சொன்னதுதான், எப்படி இருந்தாலும் ஒரு நபருக்கு ஒரு உதவி தான், ரெண்டு உதவி என்பது வராது. அதனால் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வாங்கி கொண்டிருந்தால் மகளிர் உரிமைத்தொகை வராது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் கூட ஒரு கூடுதலான தகவலாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விரும்புவது, சில பெண் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகைக்காக புதுசாக இப்போ அடையாள அட்டை வாங்கிட்டு அப்ளை பண்ணிட்டு எனக்கு உதவித்தொகை வரல வரல வரலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கக்கூடிய மகளிருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் ஏற்கனவே மகளிர் உரிமைத்தொகை வாங்கி கொண்டிருந்தால், மகளிர் உரிமை அதாவது நல்ல நிலையில் இருப்பீங்க, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டோ விபத்தோ ஏற்பட்டு நீங்கள் மாற்றுத்திறனாளி ஆயிருவீங்க. நீங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது நீங்கள் வந்து ரேஷன் கார்டுக்கு மகளிர் உரிமைத்தொகைக்கு அப்ளை பண்ணி மகளிர் உரிமைத்தொகை வாங்கிட்டு இருப்பீங்க. இப்போ மாற்றுத்திறனாளியாக மாறினதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை கொடுப்பாங்கன்னு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் மகளிர் உரிமைத்தொகை வாங்கிட்டு இருக்கிற காரணத்துக்கு அமைச்சு மாற்றுத்திறனாளி உதவித்தொகை கொடுக்க மாட்டாங்க. அப்போ மகளிர் உரிமைத்தொகை நமக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? ஆயிரம் ரூபா. மாற்றுத்திறனாளி உரிமை உதவித்தொகை எவ்வளோ கொடுக்குறாங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா. அப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா வேணுமா ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணுமான்னு பார்த்தா நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா தான் நமக்கு வேணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மகளிர் உரிமைத் தொகையை ரத்து செய்து விட்டு தான் நீங்கள் மாற்றுத்திறனாளி உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணணும். வெறுமனே மாற்றுத்திறனாளி உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணி போட்டு வரல வரலன்னா இன்னொரு ஒரு வருஷம் இல்லை பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்கு உதவித்தொகை வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அனுப்புனர் ஓட்டும் உங்கள் பேர், அட்ரஸு, செல் நம்பர் உட்பட எழுதிட்டு பெறுநர் வந்து வட்டாட்சியர் அவர்கள் எந்த மா தாலுக்காவோ அந்த தாலுக்காவை போட்டு அவர்கிட்ட ஐயா வணக்கம், என்னுடைய நான் வந்து மாற்றுத்திறனாளி, எனக்கான ஆவணங்களை நான் இத்துடன் இணைத்துள்ளேன், நான் ஏற்கனவே மகளிர் உரிமைத் தொகை பெற்று வருகிறேன், நான் மாற்றுத்திறனாளி உதவித்தொகைக்காக விண்ணப்பிப்பதற்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேன், எனவே எனக்கு மகளிர் உரிமைத் தொகையை நிறுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி நீங்கள் கடிதம் கொடுத்து அவங்க வந்து அந்த மகளிர் உரிமைத் தொகையை நிறுத்துவாங்க. நிறுத்துறதுக்கு எப்படி மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் ஆகும். ஏன்னா தாசில்தார்ட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து ஆர்டிஓ கேட்பார், ஆர்டிஓ கலெக்டர் மூலியமாக சென்னைக்கு அனுப்புவார். சென்னைக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் அவங்க அதை பரிசீலித்து அந்த மகளிர் உரிமைத் தொகையை நிறுத்துவாங்க. நிறுத்துறதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை அப்ளை பண்ண முடியும். அப்படி மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை அப்ளை பண்ணி அதுக்கடுத்து ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழிச்சு தான் உங்களுக்கு பணம் வரும். இந்த மகளிர் உரிமைத் தொகை நிறுத்தப்பட்ட பிறகு மகளிர் உரிமைத் தொகை என்னைக்கு நிறுத்தப்பட்டுச்சோ அன்றிலிருந்து எப்பொழுது மாற்றுத்திறனாளி உதவித்தொகை உங்களுக்கு வழங்கப்படுகிறதோ அந்த இடைப்பட்ட காலத்திற்கு உங்களுக்கு எந்த பணமும் வராது என்பதுதான் உங்களுக்கான தகவலாக இருக்குது. அப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை தான் இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.